Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do. 90ஸ்ல முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க நக்மா. காதலன் படம் மூலமா தமிழ்ல அறிமுகமான நக்மா தொடர்ந்து பாஷா, வில்லாதி வில்லன், லவ் பேர்ட்ஸ், மேட்டுக்குடி, பிஸ்தா இந்த மாதிரி பிளாக் பஸ்டர் படங்களை நடிச்சிருக்காங்க. தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, போஜ்புரி, பெங்காலி, பஞ்சாபி அப்படின்னு பல லாங்குவேஜ் படங்களை நடிச்சிருக்காங்க நடிகை நக்மா. கடைசியா நடிகர் அஜித்தோட சிட்டிசன் படத்துல துணை கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. 48 வயதாகக்கூடிய இவங்களுக்கு எப்பவுமே தற்போது வரைக்குமே திருமணமாகாம தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இது பத்தி முன்னதா நக்மா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. திருமணம் செஞ்சுக்க கூடாது அப்படின்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. கல்யாணம், குழந்தைங்கன்னு குடும்ப வாழ்க்கையை அமைச்சுக்கணும் தான் நினைக்கிறேன். சில சமயங்கள்ல நமக்கும் ஒரு துணை, குடும்பம் வேணும் அப்படின்னு உணர்றேன். அது ஏனோ இப்போ வரைக்கும் கை கூடல அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.